TAMIIL MEDIA ENTERTAINMENT நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சண்முக முத்துசாமி அவர்களுடைய இயக்கத்தில் டீசல்ன்ற திரைப்படம் வந்து இன்னைக்கு நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிறோம். டீசல் இந்த திரைப்படத்துடைய ஹீரோ வந்து ஹரிஷ். ஹரிஷ் வந்து ஏற்கனவே வந்து நம்ம ரப்பர் பந்து, பார்க்கிங் இந்த இந்த ரெண்டு சூப்பர் ஹிட் திரைப்படம் வந்து இப்போ சமீப காலத்தில் நடிச்சிருந்தார். அது இல்லாமல் இதில் வந்து வினய், உன்னாலே உன்னாலே வினய் வந்து இதில் ஒரு வில்லன் கலந்த போலீஸ் கேரக்டரில் பண்ணியிருக்காரு. காளி வெங்கட் ஒரு கேரக்டர் ரோல், கருணாஸ் அவர்கள் ஒரு கேரக்டர் ரோல். இது இல்லாமல் தெலுங்குல இருந்து வந்த சாய்குமார் அவர் வந்து ஒரு அப்பா கேரக்டர்லாம் நடிச்சிருக்காரு. மேற்கொண்டு டீசல் திரைப்படத்துடைய கதை என்னன்னா, நார்த் மெட்ராஸில் மீன்பிடி தொழில் செய்பவர்களுக்கு இடையூறாக ஒரு பெரிய பைப் வந்து போடுறாங்க. அந்த பைப்புக்காக வந்து போராடுற ரெண்டு மூணு பேர் இறந்துடுறாங்க. ரெண்டு மூணு பேர் தப்பிச்சு போய் இவர்களுக்காக எந்த பைப்புனாலும் அவங்க பாதிக்கப்பட்டாங்களோ அதே பைப்புல இருந்து குரூட் ஆயில், அதாவது குரூட் ஆயில்னா பெட்ரோல் டீசல்லாம் பிரித்தெடுக்கிறதுக்கு முன்னாடி வர குரூட் ஆயிலை வந்து திருட்டுத்தனமாக பிரித்து எடுத்து அதை இங்கேருந்து பாம்பேக்கு ஏற்றுமதி பண்ணி விற்று பெரிய அளவில் ஆகிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கே திருப்பி சாய்குமார் மூலியமாக ப்ளஸ் இந்த இதில் குப்பத்துல இருந்து மீனவ குப்பத்துல இருந்து இறந்த ஒருவருடைய மகனா வந்து ஹரிஷ் கல்யாணம் வந்திருக்கார். ஹரிஷ் கல்யாணம் வந்து தத்தெடுத்து வளர்க்குற கேரக்டர் சாய்குமார் இருக்காரு. ஹரிஷ் கல்யாணம் பொறுத்த வரைக்கும் அவருடைய நடிப்பு வந்து நல்லா தான் இருக்கு. ஏன்னா மேற்கொண்டு அந்த ஒரு பாடலில் வந்து நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் கதைக்களம் வந்து உண்மையாக நடந்த சம்பவன்ற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது. படம் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. பொதுவாக தீபாவளி படத்தில் ரிலீஸ் ஆன படத்தில் இதுவும் ஒன்று. பைசனோட திரை விமர்சனம் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி டியூட் திரைப்படத்தோட விமர்சனம் பார்த்துருப்பீங்க. அது போல் இந்த திரைப்படத்தோட விமர்சனமும் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் படத்துடைய கதை வந்து முக்கியமான உண்மையான நடந்த கதை என்றாலும் அது வடிவமாக கொண்டு வருது. இப்போ பைசன் படமும் உண்மையான கதை தான். ஆனால் வந்து அதில் இரண்டு ஜாதி வேறுபாடு வேறுபாடு உள்ள இருவருக்கு உண்டான வேற்றுமைகளை கொண்டு வந்து கபடியும் சேர்த்து படத்தை ஒரு மாதிரி சொல்லி நல்லா இருக்க படத்தை கெடுத்து விட்டாரு தான் மாரி செல்வராஜ். அது போல இதுலையும் ஒரு உண்மை நடந்த சம்பவத்தை இவர்கள் வந்து அது லென்த்தாக இருக்கு, ரொம்ப ஸ்லோவாக இருக்கு படம்.
மேற்கொண்டு வர புதிய இயக்குனர் இவர் வந்து வரும் படங்களில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும். அதுல்லா ரவி வந்து இதில் நடிச்சிருக்காங்க. அதுல்லா ரவி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அவங்க அறிமுகமானவங்க. நிறைய திரைப்படத்தில் கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. அவங்க முக அமைப்பு வந்து இதில் மாற்றி இருக்கு. ஏதாவது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிருக்காங்களான்னு தெரில. ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்பயும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஆஹ் ஸ்ரீதேவி அந்த காலத்தில் வந்து மூக்கு அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது போல ஏதாவது இருக்கும். டீசல் டீமுக்கு வந்து நம்ம தமிழ் மீடியா என்டர்டைன்மெண்ட் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இயக்குனர் வந்து தொடர்ந்து வந்து படங்கள் வந்து அவருக்கு வரணும். அவர் வந்து திரைக்கதையிலையும் கதையிலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஹரிஷ் கல்யாணுக்கு இது மூன்றாவது வெற்றி படமாக அமைய வேண்டியது, எதிர்பார்த்த அளவு இல்லை. நன்றி, வணக்கம்.